உலக மகளிர் தின சிறப்பு மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு சுயதொழில் பயிற்சி மற்றும் இயந்திரங்கள் வழங்கும் விழா. ஸ்ரீபெரும்புதூரில் இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு தேவையான சுயதொழில் தொடங்குவதற்காக பயிற்சி மற்றும் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சந்தவேலூர் பகுதியில் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை மற்றும் பிளக்ஸ் இந்தியா இணைந்து மாற்றுத்திறனாளி பெண்கள் சுயமாக யாருடைய எதிர்பார்ப்பும் இன்றி தங்களது வாழ்வாதாரத்திற்கு தேவையான பொருளாதாரத்தை ஈட்டும் வகையில் மறுசுழற்சி செய்யப்பட்ட காகிதத்தில் இருந்து பேப்பர் பேனா தயாரிக்கும் இயந்திரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் இயக்குநர் மலர்விழி, ஊராட்சி மன்ற தலைவர் வேண்டாமணி மற்றும் பிளக்ஸ் இந்தியா நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கான மூலப்பொருட்களை வழங்கினர். மாற்றுத்திறனாளி பெண்கள் வீட்டில் இருந்தே மாதந்தோறும் ஐயாயிரம் வரை அவர்கள் சம்பாதிக்க முடியும் என்றும், மாற்றுத்திறனாளிகள் சுயதொழில் தொடங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளை பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை செய்யும் எனவும் பெண்கள் முன்னேற்ற அறக்கட்டளை இயக்குநர் திவ்யா தெரிவித்தார். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
ஏன்னா இது ஃபினிஷிங் வரது, பர்ஃபெக்ஷன் வரதுக்கு take at.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.